ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது shandru sixer YouTube channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. ஓகே, நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் vs பங்களாதேஷ் 2nd T20 மேட்சுக்கான ஒரு ரிவ்யூ தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு லோ ஸ்கோரிங் த்ரில்லர் மேட்ச்சு, சும்மா வேறு லெவலாக இருந்தது. இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா சும்மா உங்களுக்கே என்னடா இப்போ பங்களாதேஷ் தானா இது, ஆல்மோஸ்ட் ஸ்ரீலங்காவில் ஒரு அருமையான ஒரு வெற்றி தொடரை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து இன்றைக்கி பாகிஸ்தானை போட்டு புரட்டி எடுத்திருக்காங்க. மொதல் T20யில் அதே மாதிரி தான் பண்ணாங்க. ரெண்டாவது T20லையும் சும்மா வேறு லெவலாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பங்களாதேஷ் தானா இல்லை 2.0 பங்களாதேஷா அப்படிங்கிற மாதிரி சும்மா வந்து மிரள வச்சிட்டு இருக்காங்க. எல்லா ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிட்டு இருக்காங்க. வேறு லெவலாக இருக்குது பங்களாதேஷ் டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சும்மா மரண மாசு காமிச்சிருக்காங்க. இன்றைக்கி டாஸ் வின் பண்ண பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து பவுல் பண்ணுறோம் அப்படின்னு டிசிஷன் எடுத்தாங்க. பேட்டிங் பண்ண ஆரம்பித்த பங்களாதேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இன்னிங்ஸ் வந்து பில்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பவர் பிளேலேயே அவங்களோட முக்கியமான எல்லா விக்கெட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு விட்டாங்க. 4 ஓவர் 4 விக்கெட்டு டக்குன்னு 30 ரனுக்குள்ளே இழந்துட்டாங்க பங்களாதேஷ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாகர் அலி அண்ட் மெஹந்தி ஹசன் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலாக பார்ட்னர்ஷிப்புக்கு அமைச்சாங்க. எஸ்பெஷலி ஜாக்கர் அலி ஒரு சைடு வந்து நங்கூர மாதிரி நின்றுட்டார். ப்ளஸ் மெஹந்தி ஹசனை பொறுத்த வரைக்கும் வந்த வேகத்துக்கு சும்மா சும்மா டக்கு டக்கு டக்குன்னு ஒரு 30 ரன்னு ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிவிட்டு ப்ளஸ் அவரோட விக்கெட்டு போயிட்டாருங்க. ப்ளஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாக்கர் அலி மட்டும் ஒரு சைடு விளாண்டுட்டு இருக்காரு. ப்ளஸ் அவருக்கு சப்போர்ட்டிங் ரோல் கொடுக்குற மாதிரி மறுபடியும் எந்த ஒரு பேட்டரும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சப்போர்ட்டிங் ரோல் கொடுக்கவே இல்லைங்க. ஒரு கட்டத்தில் ஜாக்கர் அலி மட்டும் தான் போராடினார். ப்ளஸ் வந்து 20 ஓவருக்கு அவங்களால 133 ரன் மட்டும் தான் அடிக்க முடிஞ்சுது. அதுவும் 10 விக்கெட்டுமே அவங்க வந்து இழந்துட்டாங்க. ஜாக்கர் அலி மட்டும் பார்த்தீங்கன்னா 55 ரன், 48 பாலுக்கு 55 ரன் அடித்தார். மற்றபடி எந்த ஒரு பேட்டர்ஸும் பார்த்தீங்கன்னா பெரிய இன்னிங்ஸுங்கிறது பில்ட் பண்ணவே இல்லை. ஓகே, 133 ரன் அசால்ட்டாக வந்து பாகிஸ்தான் அடிச்சிருவாங்க. ஏன்னா இந்த மேட்ச் அவங்க ஜெயிச்சா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சீரீஸ் அவங்க வந்து அடுத்த மேட்சுக்கு வரைக்கும் கொண்டு போக முடியும். இந்த மேட்ச் அவங்க தோத்துட்டாங்கன்னா சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் வந்து வாங்கிடுவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மேட்ச் எப்படியாவது ஒரு எஃபெக்டை போட்டு ஈஸியாக அந்த லோ ஸ்கோரிங் கேமை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக 10 ஓவர்லேயே முடிச்சிடுவோம் அப்படின்ட்டு ஆரம்பித்தாங்க. பாகிஸ்தான் பேட்டிங் ஆட ஆரம்பித்தாங்க. அப்போ தாங்க ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக இருந்தது. பங்களாதேஷாவது பார்த்தீங்கன்னா 30 ரன்னுக்கு 4 விக்கெட் விட்டாங்க. ப்ளஸ் இவங்க பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா 15 ரன்னுக்கு 5 விக்கெட்டு பவர் பிளேலேயே டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை முட்டுச்சாங்க பங்களாதேஷ் பவுலிங் யூனிட்டு. ஸோ சுக்கு நூறாக நொறுங்கிட்டாங்க பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 47 ரன்னுக்கே 7 விக்கெட் விட்டு தடுமாறிட்டு இருந்த பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பவுலரான அஃப்ரடி அண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டர் அஸ்ரப் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலாக பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ப்ளஸ் நாங்கள் இருக்கோம் பாகிஸ்தானுக்கு, எங்களோட பேட்டிங் பங்களிப்பு இருக்குது. ப்ளஸ் ரசிகர்களே நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் வின்னிங் மூமெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோன்னு அந்த 47 7 விக்கெட்லேருந்து ப்ளஸ் ஸ்கோரும் பார்த்தீங்கன்னா அப்படியே விறுவிறுவிறுன்னு போச்சுங்க. ப்ளஸ் ஒரு பக்கம் அஸ்ரப் ஒரு அருமையான ஆஃப் செஞ்சுரி அடிக்க, ப்ளஸ் அஃப்ரிடி வந்து பார்த்தீங்கன்னா அவர் போன மேட்ச்சில் ஒரு 20 ரன் அடிச்சிருந்தார். ப்ளஸ் அவர் ஒரு பவுலர் தாங்க, போன மேட்ச்சில் ஒரு 20 ரன் அடிச்சிருந்தார். இந்த மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ஸ்கோர் அடித்து ப்ளஸ் அவரோட விக்கெட்டை இழந்துட்டு போயிட்டார். ப்ளஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஸ்ரப்பும் அடிக்க வேண்டிய கட்டாயத்தில் வந்து மாட்டிக்கிட்டார். ஏன்னா 12 பாலுக்கு 28 ரன் அடித்தா வெற்றி அப்படிங்கிற ஒரு இலக்கு கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ரப் வந்து கேமை வந்து உள்ளே கொண்டு வந்தாருங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 19வது ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக கேம் போகும். 19வது ஓவர்லேயே 15 ரன் அடிப்பாங்க. ப்ளஸ் அதே கடைசி பாலில் 19 கடைசி பாலே அஸ்ரப் தனது விக்கெட்டை விட்டுருவாருங்க. ப்ளஸ் அதுக்கப்புறம் என்ன டெய்லண்டர் பேட்டர்ஸ் தான் 9 விக்கெட் போயிடுச்சு. கையில் வசம் ஒரே ஒரு விக்கெட்டு மட்டும் தான் இருந்தது. ஒரு விக்கெட்டு தான் இருக்குது. கடைசி ஓவருக்கு 13 ரன் அடிக்கணும் அப்படிங்கிற நினைக்கும் போது வந்து பாகிஸ்தான் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொதல் பாலே வந்து பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரி கிளியர் பண்ணுவார் பாகிஸ்தானோட பவுலர். ப்ளஸ் 5 பாலுக்கு 9 ரன் அடித்தா வெற்றிங்க அப்படிங்கிற ஒரு இலக்கு செட் பண்ணிடுவாங்க. ப்ளஸ் அந்த 5 பாலுக்கு 9 ரன் அடிக்கணும். ப்ளஸ் ஆனால் ஒரே ஒரு விக்கெட்டு தான் கைவசம் இருக்குது. ப்ளஸ் ஆனால் பவுலிங் போடுறது பார்த்திங்கன்னா பங்களாதேஷோட முக்கியமான ஒரு பவுலர். ப்ளஸ் அவர்கிட்டேருந்து எப்படி வந்து தப்பிக்க போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கும்போது ப்ளஸ் வந்து பாகிஸ்தானால் தப்பிக்க முடியல. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த 5வது பால் அவர் வந்து விக்கெட் எடுத்து ரெண்டாவது பாலே 20வது ஓவரில் ரெண்டாவது பாலே ஒரு விக்கெட்டையும் எடுத்துட்டார். ப்ளஸ் வந்து 8 ரன் வித்தியாசத்தில் பங்களாதேஷ் வந்து பார்த்திங்கன்னா அவர் அருமையான வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் அந்த வெற்றி மட்டும் இல்லைங்க, ப்ளஸ் வந்து ஒரு சீரீஸையும் வின் பண்ணியிருக்காங்க. வரலாறு வெற்றியும் வரலாறு சீரீஸையும் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் பாகிஸ்தான் கூட வந்து சீரீஸை வின் பண்ணதே கிடையாது. அப்படிங்கிற ஒரு சீரீஸையும் முதல் முறையாக வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணி காமிச்சிருக்காங்க. ப்ளஸ் வந்து ஆல்மோஸ்ட் வந்து இலங்கையில சீரீஸ் வின் பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஹோமில் ப்ளஸ் பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு சீரீஸை T20 சீரீஸை வின் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரே ஒரு மேட்ச் தான் ஃபார்மாலிட்டிக்கு இருக்குது. ப்ளஸ் அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ப்ளஸ் இந்த ஒரு பங்களாதேஷை பார்க்கும்போதே நமக்கு கொஞ்சம் ஃபயர் ஃபேக்டாக இருக்குது. சும்மா வேறு லெவலாக பேட்டிங் ப்ளஸ் பவுலிங்கிட்டு சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் இவ்வளோ மோசமாக விளையாடுவாங்கன்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க நண்பர்களே. அவங்க ரசிகர்கள் எல்லாமே கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மேட்ச்சில் ஏதாவது உங்களுக்கு கருத்து கணிப்பு இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம shandru sixer YouTube சேனலுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் நண்பர்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye friends.